ஹாஸ்பிட்டலுக்கு. Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து நான் டியூஸ்டே எதுவுமே எடுத்திருந்தாங்க. எனக்கு இந்த டே எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணி பார்ப்போம். லாஸ்ட் வீடியோ நான் போட்டிருக்கீங்கள கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க, ஒவ்வொரு டைமும் நாங்கள் வந்து வீடியோஸ் வருமா அப்படின்னு சொல்லி எதிரெலாம் பார்த்துருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. உண்மையாலுமே ரியலி சாரி. இனிமேல் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு வந்து கரெக்டாக தர ட்ரை பண்ணுறேன். எங்கள் ஊரில் விநாயகர் சதுர்த்திக்கு வரனால வந்து முத நாளே வந்து டெக்கரேஷன் வேலைலாம் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. மணியுமே இன்றைக்கி வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டாருங்க. மேலே மெட்டர்னிட்டி ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ண வேண்டிய வேலை இருந்துச்சு. பட் வந்து வர்றதுக்கு முன்னாடியே கால் பண்ணியிருந்தாரு, இது மாதிரி வேகமாக கிளம்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. நான் கொஞ்சம் லேட் பண்ணிட்டேன், அதனால கொஞ்சம் கடுப்பில் உட்காந்துருக்காரு.
பம்பரக்கட்டை வேணும்.
பம்பரக்கட்டையா பொம்பரக்கட்டையா?
பம்பரக்கட்டை.
அது பேர் என்னது? பம்பரம்.
பம்பரம்.
எங்க எப்படி சொல்லுவ?
பம்பரம்.
எங்க பாரு.
பம்பரக்கட்டை.
ஏன் மகியம்மாவுக்கு முத நாள் வந்து ஹேர் கட் பண்ணி விட்டுருந்தாங்க. ஹேர் கட் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. சரி, அரசக்கா விளையாட தெரியல.
இந்த கயிறுக்கெல்லாம் வராது, வேற கயிறு வாங்கிட்டு வா.
உன் மகளை மட்டும் சொன்னியே, என்ன சொன்னியா நீயே?
ஒன்றும் அவ்வளோ டிஃபரன்ஸ் இல்லையே.
ஐப்ரோ எடுத்திருக்கேன், எப்படி இருக்குன்றது கூட சொல்லலை. அதான் அதாவது மகளுக்கு தான் கண்ணுக்கு தெரியும், அவங்க அவங்க அப்பாவுக்கு தான் தெரியும் மகளுக்கு எவ்வளோ வித்தியாசமா இருக்காங்களா என்ன ஏதுன்றது. ஹேர் கட் எப்படி இருக்குன்னு சொன்ன?
கெண்டால் கெட்டு மாட்டேன். அதே பம்பர கட்டு விளாடுது.
ஓ, கெண்டால் கண்டதான் பம்பரை கட்டை விளையாடணுமா?
ஆம்பளை பையன் மாட்டிருக்கனால பம்பர கட்டு விளாடுறேன். ஏமாப்பா நீ ஆம்பளை பையனால
எங்க திரும்ப எங்க ஜோப்ல கையை விட்டு ஒரு ரொட்டேட் பண்ணு. ஐயோ அப்படியே இருக்கு ஆம்பளை பையனாட்டவே. ஆமாம், சுத்தவே தெரியல.
ம் கவுர்.
இந்த கவுர்ல விளையாட முடியாது.
தோட்டத்தில் தேங்காய் வந்து வெட்டி போட்டிருந்தாங்க. ஸோ வந்து அது எண்ணெய் ஆட்டுறக்காக அத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து அத்தை மாமா தோட்டத்துலேயே அதை வெட்டி பருப்பு மட்டும் இங்கே எடுத்துகிட்டு வந்து காய வச்சு வச்சுருக்காங்க. ஃபோட்டோஷூட் பண்ண வேண்டிய கலர்ஸ் எல்லாமே ஃபோட்டோஷூட் பண்ணிவிட்டு மிஷினில் துணி ஆல்ரெடி முதல்ல இப்போ வந்து போட்டு விட்டுருந்தேன். அது ஓடி ரெடி ஆயிடுச்சுங்க. அதை எடுத்து கையோட காய வச்சிடலான்னு சொல்லி தான் அதை எடுத்து காய வைக்க போகிறேன். இந்த கம்பி பாரு, பேங்க் வரைக்கும் கொஞ்சம் ஒரு வேலைங்க. பேங்க்கில் வந்து எனக்கு ஜுவல்ஸ்க்கான இன்ட்ரெஸ்ட்டெல்லாம் பே பண்ண வேண்டியது இருந்துச்சு. டியூ டேட் வந்துடுது, இன்னும் அப்புறம் ஃபுல் அமௌண்ட் கட்டி திருப்பிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து இன்ட்ரெஸ்ட் முன்னாடி பே பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து அதுக்கு போயிட்டுருந்தோம். பேங்க்குக்கு பேக் சைடு மணியோட ஃப்ரெண்டு ஒரு அண்ணா வந்து வீட்டில் வந்து இன்றைக்கி பூஜைலாம் போட்டு போர் வந்து போட்டுட்ருக்காங்க, அதையும் சும்மா போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொன்னார். பேங்க்கில் எங்கள் ஒர்க்கையும் முடிச்சுட்டு அப்படியே வந்து பேக் சைடில் அவங்களோட ஃப்ளாட்டை போய் பார்க்குறக்காக அப்படியே போயிட்டுருந்தோம். போர் போட்டு கிட்டத்தட்ட வந்து கொஞ்சம் இந்த இதுலேயே வந்து தண்ணி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
வாங்கலான் இருந்தியா? வாங்க வேண்டியதானே?
அங்கேயே அந்த இடத்த வாங்கி போட்டுக்கலாமா?
இந்த இடத்தவா சொன்னேன்?
அந்த இடம்
ஆ அப்புறம் என்ன, நீ ஊனி நிற்கணும். இன்னைக்கு வித்துருக்கலாம்.
நல்ல தண்ணி, நல்ல தண்ணி. நம்ம போர் போட்டது எவ்வளோ தண்ணி தான் இருந்துச்சு.
எத்தனை வருஷம் ஆச்சு இந்த போர் போடுறதெல்லாம் நேரில் பார்த்து கூட. இந்த பிள்ளை பார்த்ததே இல்லையில. ரித்வினா இருந்தா நாம் தாண்டி இருப்பான்.
போர் கழட்டுறாங்க.
நாங்களும் ரிட்டன் வீட்டுக்கு வந்தோடனே மணி வந்து வெளியே வந்து கிளம்பிட்டாருங்க. மணியோட ஃப்ரெண்டு ஒரு அண்ணாவுக்கு வந்து மேரேஜு நாளைக்கு. ஸோ வந்து அந்த அண்ணாவோட மேரேஜ் வந்து போய் அட்டன் பண்ண முடியாது, நாளைக்கு டியூட்டி போயிடணும் அப்படின்றதுக்காண்டி மணியும் மணியோட ஃப்ரெண்ட்ஸ் அங்கே கூட வேலை பார்க்குறவங்க ப ஃபஸ்ட்டு திருப்பூர், கோயம்புத்தூர் அந்த சைடு இருந்து வேலை பார்த்த பசங்கள்லாம் வராங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால் அவங்க வீட்டில் போய் நாங்கள் சும்மா பார்த்துட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ வந்து கிளம்பிட்டாரு. மணியும் வந்து கிளம்புனதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் வந்து வேலை இருந்துச்சுங்க. என்னோடய ஒர்க்கையும் முடிச்சுட்டு ரித்வினை கூட்டிகிட்டு போய் ஹேர் கட் பண்ணிட்டு வந்துடலான்னு சொல்லி தான் ஹேர் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து எங்கள் ஊரில் வந்து ஒரு ஃபங்க்ஷனுங்க. ஒரு ரிலேட்டிவ் ஒரு ப ஒரு அண்ணாவுக்கு வந்து மேரேஜு. ஸோ அவங்களோட என்கேஜ்மெண்ட்டுக்காண்டி நைட் நாங்கள் எல்லோரும் கிளம்பிட்டோம். ஆவணி மாதம் ஆரம்பித்தாவே அடுத்த அடுத்த ஃபங்க்ஷனாக தான் வரும். ஸோ வந்து மணி வந்து ஃபஸ்ட்டு அவங்க கூட வேலை பார்க்குறவங்க வீட்டில் போய் பார்த்துட்டு அப்படியே நேராக நான் மண்டபத்துக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் மண்டபத்துக்கு அவர் நேராக வந்துடுவார். இப்போ மேரேஜ் என்கேஜ்மெண்ட்டுக்கு நாங்கள் போயிட்டுருக்க அண்ணாவும் வந்து மணியோட சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டு. ஸோ வந்து அவங்க நேராக வந்துடுறேன்னாரு. நாங்கள் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறக்கா அப்பா கூப்பிட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். நாங்களும் மண்டபத்துக்கு வர டைமிங்கும் ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. நாங்களும் நேராக போய் உட்காந்து அந்த ஃபங்க்ஷன் வந்து பார்த்துட்டு இருந்தோம். எங்களதில் பார்த்திங்கன்னா மொதல் நாள் நைட்டு மண்டபத்துலேயே வந்து என்கேஜ்மெண்ட் வந்து நடக்கும். ஸோ அந்த என்கேஜ்மெண்ட்டை தான் நாங்களும் உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். ரித்வினே நீயா சாப்பிடணும் டக் டக்குன்னு. போனேன்
ஃபங்க்ஷன்
மண்டபத்துக்கு மண்டபத்தை தாண்டி நீ எங்க போன?
மண்டபம் இங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல, நான் அப்படியே தாண்டி போயிட்டேன்.
அட பாவி.
சிவா போட்டோ எடுத்துட்டு
நாங்கள் எல்லோரும் வந்து ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு வந்து கிளம்பிட்டோம். மணி நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே இருந்துக்கிட்டாரு. நாங்கள் அப்பா கூட ரிட்டன் வந்து கிளம்பியாச்சு.
பின்னாடி பண்ணப்பட்டி
டெம்போவில் வர்றியா?
வெனஸ்டே மார்னிங்கும் வந்து மணி வந்து சீக்கிரமாக கிளம்பிட்டாருங்க. அங்கே வந்து ஒரு ரிலேட்டிவ் வீட்டில் வந்து காது குத்து, இன்னொரு மேரேஜ் வேறு இருக்குது. ஸோ வந்து நான் ரெண்டையும் அட்டன் பண்ணணும், அதனால் கொஞ்சம் நான் சீக்கிரம் கிளம்புறேன் அப்படின்னாரு. ஆக்சுவலாக என்னையும் தான் கூப்பிட்டாரு. பட் வந்து நான் ரெண்டு பிள்ளைங்கள வச்சுட்டு அந்த அன்னைக்கு வர முடியாது. விநாயகர் சதுர்த்தி வேறு. ஸோ வந்து ரித்வினுக்கும் ஸ்கூல் லீவுங்க, பஸ்ஸும் ரொம்ப க்ரௌடாக இருக்கும் முகூர்த்த நாள் அப்படின்றனால என்னால் சத்தியமாக முடியாது அப்படின்னு சொன்னனால சரி என்னவோ பண்ணுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டும் டக்குன்னு வந்து கிளம்பிட்டாரு. ரெண்டு ஃபங்க்ஷனுமே வந்து பழனியில் அப்படின்றனால தான் அவர்னாலையும் போய் அட்டன் பண்ணிவிட்டு அப்புறம் டியூட்டிக்குள்ளே போக முடியும்.
பாப்பா இழுக்காத பாப்பா.
என்னது?
பர்த்டே வாம்ல, போ அந்த தட்டு எடுத்துட்டு வா.
எப்போ இன்னைக்கா?
நானும் அத்தை பிள்ளைங்க எல்லோரும் வந்து வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷன் வரேங்க. அதுக்கு வந்து கொஞ்சம் தட்டெல்லாம் வைப்பாங்கல்ல, உப்பு தேங்காய் வாழைப்பழம் இதெல்லாம் வைப்போம்ல. ஸோ வந்து அதெல்லாம் தட்டெல்லாம் எடுத்துகிட்டு நாங்களும் வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து கிளம்பிட்டோம். நமக்கு வீட்டுக்கு பக்கத்துலேயே தாங்க அந்த பால் காய்ச்சுமே. ஸோ வந்து அதனால் அப்படியே வந்து பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டே வந்து கிளம்பிட்டேன். முன்னாடியே நேரத்துலேயே கொண்டு போய் தட்டெல்லாம் வச்சுட்டு வந்திருப்பாங்க. அத்தை வந்து சரி நீ பிள்ளைங்களையும் கையோட கூட்டிகிட்டே வா அப்படின்னு சொன்னனால வந்து பிள்ளைங்களையும் சேர்த்து கூட்டிகிட்டே தான் இப்போ போகிறோம்.
ம் இந்த இங்கே ஒரு டிசைனு. ம்
சின்ன இடம்தாங்க, வந்து நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி எவ்வளோ அழகாக வீடு கட்டியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. செவுத்துல அங்கங்கே வந்து பட்டர்ஃப்ளை அது கூட வந்து ஸ்டிக்கர் மாதிரிலாம் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுவுமே பார்க்குறக்கு அழகாக இருந்துச்சு.
ராசிகா மேடம், இவங்க தான் வீட்டுக்கு ஓனர். அவங்க வீட்டோட ஓனர் பையன். ஐயோ விழுந்துடாத, அவ்வளோதான். நம்ம வீடு பாரு அங்கே தெரியுது.
மகிழினி நானும் கீழே உட்காந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அதனால் ரித்வினுக்கு பெரிய இலையாக போட்டு ரெண்டு பேரும் இதிலே ஷேர் பண்ணி வச்சு சாப்பிடுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு சின்ன இட்லியாக ஒன்று வச்சுட்டு இருந்தாங்க. தம்பி ஒரே ஒரு தோசை மட்டும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். வந்தோடனேயே வந்து அந்த ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு அவனுக்கு பிடிச்சதை எடுத்து போட்டுக்கிட்டான். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட போடலையேடா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தேன்.
பாட்டி இறந்துட்டாங்க, அதனால் வந்து விநாயகர் சதுர்த்தி நம்ம ஊரில் இல்லை, இன்னைக்கு சாயங்காலம் தான் சாமி வரும். ஆனால் நாளைக்கு கொண்டாடுவாங்க. நாளைக்கு நீ ஸ்கூலுக்கு போயிருவீல்ல?
நாளைக்கு எனக்கு பர்த்டேவே.
தெலுங்கு வருட பருப்புன்னு சொன்னாங்க.
அம்மா அம்மா அம்மா,
அப்படியா?
பாரு ஏ மீனா, உனக்கு தெரியுமில்ல மீனா.
பொங்கல் அப்பதான் போச்சுன்னு சொன்னா.
ஆமாம், உனக்கு பொங்கல் அப்போ தான் பர்த்டே. எதுக்கு நாளைக்கு நாளைக்கு பர்த்டே கேட்குற?
ம்.
எனக்கு
கேக் வேணும்னா வாங்கி சாப்பிட்டா முடிஞ்சுச்சு, அதான் பர்த்டே.
ஆஹா, அப்ப கிஃப்ட் வேணும் அது.
ஓ, அவன் எதுக்கு கேட்குறான்? பர்த்டேனா கிஃப்ட் கொடுப்பாங்களாமா. யார் உனக்கு அப்படி கிஃப்ட் கொடுக்குறா?
ம் பைக்கு.
உனக்கு எப்போ பாப்பா பர்த்டே?
மூணு ஆறு.
மூணு ஆறா?
மூணா?
அஞ்சு ஆறுடியே, மூணு ஆறு அஞ்சு ஆறு. மதியத்துக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து களி கிண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து சத்துமாவு களி வந்து கிண்டிகிட்டு இருந்தேன். சத்துமாவு களி எப்படின்னா அட்லீஸ்ட் வாரத்தில் மூணு நாளாக ரெண்டு தடவையாச்சும் கொடுத்தேன். இப்போல்லாம் வந்து டென் டேஸ் ரொம்ப கேப் ஆயிடுச்சு. ஸோ அதனால் பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி சத்துமாவு களியே கிண்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் கிண்டி கொடுத்துட்டு இருந்தேன். மதியத்துக்கு மேலே சாப்பிட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு மணி நேரம் பிள்ளைங்கள ரெண்டு பேர்த்தையுமே தூங்க வச்சுட்டேங்க. பக்கத்தில் வந்து ஜேசிபி சவுண்டு கேட்டனால பாப்பா ஃபஸ்ட்டு எந்திரிச்சிட்டா. அதுக்கப்புறம் அவள் எந்திரிச்சிட்டு ரித்வினையும் எழுப்பி விட்டுட்டா. வெளியே போய் பாரு, ஜேசிபி வேலை பார்க்குது.
அம்மா வீட்டுக்கிட்டயா?
ம் குழி நோண்டுறாங்க. அம்மா வந்து ஈவினிங் கொழுக்கட்டை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அரிசிலாம் ஊற வச்சு வெங்காயம்லாம் கட் பண்ணிட்டு இருந்தாங்க. இனிப்பு கொழுக்கட்டை கொஞ்சம் சேர்த்தி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஈவினிங் வந்து ஒரு ஆறு மணிக்கு ஒரு தரமான சம்பவம் வந்து மகிழினி பண்ணிட்டாங்க. தம்பி வந்திருந்தான். தம்பி வந்து சும்மா பிள்ளைங்கள தூக்கி செல்ஃபில் உட்கார வச்சுட்டு இருந்தான் ஜன்னலில். ரித்வினை இறக்கி விடுற கேப்பில் பாப்பாவும் சேர்ந்து வந்து ஜம்ப் பண்ணிட்டா. ஸோ வந்து அந்த ஜன்னலில் அந்த செல்ஃபில் இருந்து கீழே விழுந்து தலை வந்து அடிபட்டுருச்சு. ஸ்பாட்டில் வந்து ரத்தம் எதுவும் வரலங்க. லைட்டாக வந்து வேர்வை தண்ணி பட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் வந்து இருந்துச்சு. அப்புறம் அடுத்த கொஞ்ச நேரத்தில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கூட இல்லை, நல்லா ஸ்வெல்லிங் கொடுத்துருச்சு, பெருசாக வீங்கிருச்சு. நீ இதுக்கு மேலே டிலே பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் மட்டும் பாப்பாவை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் வந்து வந்துட்டேன். எங்களுக்கும் ஒட்டன்சத்திரம் ஹாஸ்பிட்டலுக்கும் குறைஞ்சது வந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். பாப்பாவை ஒரு ஆறரைக்கு மேலே தான் நானும் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்தேன். வந்தோன்னே உள்ளே போய் பார்த்தோம். இதுக்கு ஆயில்மெண்ட்டும் சிரப்பும் மட்டும் கொடுத்தாங்க, இன்ஜெக்ஷன் எதுவும் போட்டு விடலை. கொஞ்சம் ஒன் டே நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இருக்க நேரம் ஆக ஆக அந்த ஸ்வெல்லிங் அதிகமாகிட்டு தான் இருக்குது. வீட்டுக்கு வந்ததே பார்த்திங்கன்னா டைம் வந்து ஒரு எட்டு மணி ஆயிடுச்சு. வந்தோன்னே பார்த்தோம்னா இன்னும் வீக்கம் அதிகமான மாதிரி தான் இருந்துச்சு. அது வலி வேறு எடுக்கும் போல் அப்படியே ஜமாளிச்சுக்கிட்டு இருக்கா. நல்லா போயிட்டு இருந்துச்சேன்னு நினச்சேன் இந்த நாள். ஆனால் கடைசியில் ஃபைனல் டச்சாக மகிழினி கீழே விழுந்து ஒரு சூப்பரான சம்பவத்தை ஒன்று பண்ணி விட்டுட்டா. ஈவினிங்க்கு மேலே தான் விநாயகரும் கோயிலுக்கு வந்தார். சரி போய் சாமியை வச்சு கும்பிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி தான் வந்து சாமி கும்பிட்றதுக்காக பாப்பாவையும் சேர்த்தி வந்து கூட்டிகிட்டு போயிருக்கேன். ரித்வின் வந்து வீட்டில் இருந்தாங்க. பாப்பா, அம்மா, நான் மூணு பேர் மட்டும் வந்து சாமி கும்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து சாமியை கும்பிட்டுட்டு அடுத்து வந்து கும்மி அடிக்கிறதுக்கு எல்லாம் கொஞ்சம் நேரம் கழித்து ஆரம்பிப்பாங்க. சரி வா பாப்பா நம்மளும் போய் டக்குன்னு சாப்பிட்டுட்டு பால்லாம் காய வச்சு வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் திரும்பி வந்து பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போய் அடுத்த கொஞ்ச நேரத்துலேயே வந்து கும்மி அடிக்கிற சவுண்டு கேட்குது, வாமா அப்படின்னு சொல்லி ரித்வின்னு சேர்த்து கூப்பிட ஆரம்பிச்சிட்டான். சரி வாடா அப்படின்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்தேன். இப்போ நாளைக்கு ஸ்கூல் இருக்குது தம்பி, ரொம்ப நேரம் நின்னெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு. இப்போ தான் ஆரம்பிப்பாங்க போல் பிள்ளைங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் தான் வந்து அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. யாருமே இல்லை பாரு, இன்னும் கும்மி ஸ்டார்ட் பண்ணவே இல்லைடா, வாடா போகலாம் அப்படின்னு சொல்லி தான் திரும்பி வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஆக்சுவலாக நாங்கள் வந்ததுக்கப்புறம் நைட் டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் வந்து கும்மி அடிச்சிருந்துருக்காங்க.
ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.